ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லோரும்? வாங்க நம்ம இயற்கையை கொஞ்சம் போய் ரசிச்சுட்டு அப்புறம் மாடி தோட்டத்துக்கு வரலாம். மாடி தோட்டத்துலேயும் வந்து இந்த பழங்கள்லாம் வந்து நல்லா வருது. ஆனால் நம்ம நிறையா செடி வளர்க்க முடியாது. நம்ம ஆசைக்கு ஒரு செடியை வாங்கி வளர்க்கலாம். இந்த லொக்கேஷன் வந்து தேனி மாவட்டத்தில் உள்ள சுருளி ஃபால்ஸுக்கு போகும்போது இடையில இந்த தோட்டங்கள் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது. அவங்க வந்து குத்தகைக்கு தான் எடுத்து இந்த விவசாயம் பண்ணுறாங்க. நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து 1 kg 30-40 கொடுத்தாங்க. அதில் தான் வாங்கிட்டு வந்தோம். இது வந்து மாடி தோட்டத்தில் இருக்கிறத பாருங்கள். ஒரு செடி வந்து இது நல்ல ஒரு வருஷம் ஆச்சு. அவ்வளோ பெருசாக மேலே போகுது பாருங்கள். இது வந்து பன்னீர் திராட்சை, ஆனால் க்ரீன் கலரில் இருக்குது. பன்னீர் திராட்சை தான். இங்கே பாருங்கள், ஒரு கொத்து தான் போயிருக்கு. நம்ம மாடி தோட்டத்துலேயும் இந்த பன்னீர் திராட்சை வந்து சவாலாக எடுத்து வளர்க்கலாம். அவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இன்னொரு குட்டி கன்று இருக்குது, அதை நான் எடுக்கலை. அதுக்கடுத்து வந்து நம்ம கிரேப்ஸோட பயன்கள் வந்து நிறையா இருக்குது. மாடி தோட்டத்துலேயும் வச்சு நம்ம இப்படி வளர்க்கலாம். விவசாயிக்கும் நம்மளுக்கு வித்தியாசம் இருக்குது பார்த்திங்களா. இது வந்து நம்ம அந்த தோட்டத்துலேருந்து வாங்கின ஒரு பன்னீர் திராட்சை தான். சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்தாங்க. நம்ம கருப்பு திராட்சையின் யூசஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவ்வளோ பயன்கள் இருக்குது. என்ன பயன்கள் அப்படின்னா, இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறையா இருக்குது. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த பன்னீர் திராட்சையை வந்து சாப்பிட்லாம். இப்போ சம்மர் டயத்தில் வந்து எல்லாருமே வந்து குறைச்ச விலைக்கு விற்கக்கூடியது வந்து இந்த பன்னீர் திராட்சை. நிறையா பழங்களும் விற்கிது. ஆனால் வந்து இதில் வந்து அதிக அளவாக வந்து அதிக அளவு சத்துக்கள் நிறைந்திருக்கு. ஸ்கூல் டயத்தில் சாப்பிடாம சாப்பிடாம போவாங்க. ஆனால் இப்போ பழங்கள்லாம் நம்ம குறைச்ச விலைக்கு வாங்கி நம்ம பிள்ளைகளுக்கு வந்து ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழ வைக்கலாம். இந்த கருப்பு திராட்சைன்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் தலை, முடி, முகம் எல்லாத்துக்கும் வந்து முகப்பொலிவு எல்லாத்துக்குமே பொலிவை தரக்கூடியது இந்த கருப்பு திராட்சையில் இருக்குது. இதில் வந்து நிறையா கலர்கள் இருக்குது. மஞ்சளில் இருக்குது, கருப்பு இருக்குது, க்ரீன் இருக்குது, க்ரீனிலே சீட்லெஸ்ஸும் இருக்குது. அவ்வளோ ஒரு சத்துள்ள ஒரு கிரேப்ஸ் தான். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்து எங்களுக்கு தந்தாங்க அந்த தோட்டத்தில். சுருளி போகிற வழியில் அவ்வளோ ஒரு ஹாப்பி. மருந்துகள் வந்து அடிச்சிருக்காங்க, இருந்தாலுமே ரொம்ப அந்த பாக்ஸில் வந்து நம்மளுக்கு ஏற்றி இடைத்தரகர்களில் வந்து மாறி மாறி வந்து பாக்ஸில் வர்றதை விட நம்ம அந்த தோட்டத்தில் பார்த்து பார்த்து அப்படியே கட் பண்ணி வாங்கினோம் பார்த்திங்களா, அவ்வளோ ஒரு ஹாப்பி. அவங்களோட உழைப்பை வந்து நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அது தரைதளத்தில் அவங்க எடுத்து குத்தகைக்கு எடுத்து பார்க்குற பாடு பயங்கரமான ஒரு 5 வருஷம் 7 வருஷத்துக்கு குத்தகைக்கு எடுத்து எடுப்பாங்களாம். அதில் வந்து அவங்க உழைச்ச உழைப்புக்கு தான் கொடுத்த பரிசு. அவ்வளோ பேர் 40-50 ருபீஸில் நிறையா பேர் அப்படியே பிடிச்சதை மட்டும் கட் பண்ண சொல்லி வாங்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் வாங்கினோம். அவ்வளோ ஒரு பயனுள்ளது. அப்புறம் ஒரு டிப்ஸ் வந்து இதில் சுகர் பேஷண்ட் வந்து டெய்லி ஒரு கைப்பிடி பன்னீர் திராட்சை சாப்பிட்டா அந்த ப்ளட் சர்க்குலேஷன் வந்து ரொம்ப சுகர் வந்து ப்ளட் சர்க்குலேஷனில் வந்து ரொம்ப குறையுமா.
இந்த பழங்கள்லாம் வந்து சம்மர் டயத்தில் பிள்ளைகளுக்கு வாங்கி நீங்களும் பயன்பெறுங்க. பயங்கரமான ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி. அளவோடு சாப்பிடணும். எந்த பழமே வந்து அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சும். அதனால் நம்ம சீசன் டயத்தில் என்னென்ன ஃப்ரூட்ஸ் கிடைக்குதோ அந்த ஃப்ரூட்ஸ் வாங்கி பயன்பெறலாம். இந்த பதிவு, அதாவது நான் அந்த சுருளி போகிற இடத்துல இடையில வந்து இருந்த ஒரு தோட்டத்தை வந்து அவ்வளோ ரசித்து உங்களுக்கு எடுத்து அதன் மூலமாக நம்ம வீட்டு தோட்டத்துலேயும் எப்படி வந்து வளருது, ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆகுது ஒரு செடியை கொண்டு வர, அவங்க அவ்வளவு அழகாக இருக்கு பாருங்க. கொத்து கொத்தாக தொங்குன அந்த ஃபஸ்ட்டு பதிவில் பார்த்தீங்களா, அவ்வளோ ஒரு அழகான ஒரு திராட்சை தோட்டம். அப்படியே கண்ணுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குது. அங்கே போனால் நீங்களும் ரசிங்க, அந்த பழங்களை வாங்கி நீங்களும் சாப்பிடுங்க. நம்ம மார்க்கெட்லேயும் வந்து கிடைக்கிது. அதனால் இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.